யோ அங்க ஒய்யா ராத்திரியே சொன்னா புளி எலும்பத்திங்க அதுன்னு இப்ப ஞாயிற்றுப்பா எங்கிருந்தோம் எங்க அங்க பாருங்க அது ஓகே ங்க என்ன இதெல்லாம் எலும்பு இது மனுஷ எலும்பா மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கு வித்தியாசம் தெரியாத மாதிரி இருக்கிறதுனால இருக்கிறதுனாலதான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மில்கி ஹோட்டல் வச்சிருக்கான் எதை போட்டாலும் கவ திருட்டு போயிடுறது ஆமா இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க ஏது இவ்வளவு பையன் பாட்டுக்குள்ள போன மானாவாரியா முறைச்சு கிடந்து குடிக்கிட்டு வந்துட்ட தின்னு

இவர் என்ன செய்ய போறீங்க இவர பல்லக்களை தூக்கிட்டு போறீங்க உங்களை முன்னாடி கூட்டிட்டு போற இவரு மட்டும் எங்க ஜாதி எங்க கொலை வழக்கப்படி காட்டு மாப்பிள்ளைய பல்லக்களை தாங்க தூக்கிட்டு போவோம் என்னடா தூக்கி நல்லா கீழே போட்டுறாதீங்க பல்லு விளக்காதவெல்லாம் பல்லக்கு தூக்குறான்

இவங்க எல்லாம் திருந்துட்டு சொன்னாங்க இன்னும் திருந்தவே இல்லையா நம்ம குல வழக்கப்படி அசோக் அசோக் குப்பத்தோட்டு தெரிய இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கல நாளை காலையில சூரிய உதயத்துல உங்க மூணு பேரையும் வெட்ட போற ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னால வெட்டினா கத்தி வெட்டாதா பேசாத பின்ன என்ன கல்யாணமா கத்தியா

இன்னும் சென்டிமெண்ட்ல அள்ளி வீசுறேன் போமா அந்த ரிஃப்ளெக்டர் கொஞ்சம் லெஃப்ட்ல போடு நீ கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வாயா டேரக்டர் சார் கேமரா எங்க சார் வைக்கலாம் நேர மார்வாடி கடைகள் கொண்டு போய் வெய்யா ஏன் அப்படி சரிச்சுக்கிறீங்க இன்னும் நான் சீனியர் ரெடி பண்ணல ஆமா இவங்க எல்லாம் யாரு சார் நடிக வந்தவங்க சார் அது எனக்கு தெரியாதா நான் புராண படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சாமியார்கள்லாம் இவ்வளவு தானா

இந்த வேஷத்துல அசல் சாமியார் மாதிரியே இருக்க நீ என்ன ஒப்பா மாதிரி இருக்க வேஷமெல்லாம் நல்லா தான் இருக்கு ஆனா ஒரே அரிப்பு கேஷா இருக்கு அரிப்பு தாங்க முடியல ஆமா இந்த வேஷத்துல நம்மள நம்புவாங்களா ஏன் நம்ப மாட்டாங்க இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் வேஷம் போடுறான் நம்ம வேஷம் போட்டா நம்ப மாட்டாங்களா